கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை பாருங்கள். என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும். சங்கீதக்காரனாகிய தாவீது தேவ சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறதாக, ஜெபிக்கிறதாக இந்த வசனம் அமைந்திருக்கிறது. நல்லா கவனிச்சு பாருங்க. ஏதோ ஒரு போராட்டம் தாவீதுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பிக் கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட போராட்டத்துல தாவீது தப்புவிக்கப்பட வேண்டும். தாவீதுக்கு ஒரு மன தைரியம் வர வேண்டும். தாவீதுக்கு ஒரு விடுதலை கிடைத்தாக வேண்டும். ஆகவே கலங்கி போன மனமுள்ளவனாக தாவீது தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, என்னை எதிர்க்கிறவர்களால் நான் துன்பப்படும் பொழுது நீர் என் சத்துருக்களுக்கு எதிராக வந்து நின்று உம்முடைய கரத்தில் இருக்கிற ஈட்டியை ஓங்கி என்னை பார்த்து சொல்லுங்க, நான் ஒரு ரட்சிப்புப்பான்னு சொல்லுங்க, அப்பந்தான் எனக்கு சமாதானம்னு சொல்லுகிறேன். உண்மையிலே தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகளாகிய ஊழியர்களாகிய நாம் சில நேரம் தவிர்க்க முடியாத ஒரு துன்பத்தின் பாதையில கடந்து போக வேண்டியிருக்கும். அப்பொழுது நமது மனம் சோர்ந்துரும். ஒண்ணு, ஜெபிக்க முடியாத நிலையிலும் தள்ளப்பட்டுருவோம். சில நேரம் என்னடா வாழ்க்கை இதுன்னு வெறுத்துருவோம். அப்படிப்பட்ட நேரங்கள்ல தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் செய்ய வேண்டியது, சங்கீதக்காரன் தாவீது சொன்னது போல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்னு சொன்னது போல, நீங்க கர்த்தருடைய பர்வதத்துக்கு நேராக உங்க கண்களை ஏறெடுத்து, ஆண்டவரே நீர் எனக்கு ரட்சிப்பாயிருப்பீராக, என் சத்துருக்களை வழிமறிப்பீராக, அவர்களுக்கு விரோதமாய் உம்முடைய ஈட்டியை ஓங்குவீராக. What a prayer is it! யோசித்து பாருங்க. சில நேரம் நம்ம வாழ்க்கையில அழத்தான் செய்யறோமோ ஒழிய வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்துல சேர முடியல. ஆனா வேதவசனம் மிக திட்டமா சொல்லுது, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். சங்கீதக்காரன் தாவீது ஜெபித்த ஜெபங்களை பாருங்களேன். என் எதிராளிகள் எனக்கு விரோதமாய் வந்து என்னை துன்பப்படுத்தும் பொழுது கர்த்தர் அவர்களை மறிப்பீராக, அவர்களுக்கு விரோதமாய் உம்முடைய ஈட்டியை ஓங்குவீராக. வாவ்! அந்த வசனங்களை படிக்கும் பொழுதே நான் சந்தோஷமா இருக்கு. அதுதாங்க கர்த்தருடைய பாதுகாப்பு, அதுதான் கர்த்தருடைய ரட்சிப்பு. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அப்படி பாதுகாக்கணும், ஆண்டவர் அப்படி உங்களை ரட்சிக்கணும், ஆண்டவர் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களின் கைகளுக்கு உங்களை தப்பு வைக்கணும். அதனால நீங்களும் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு விரோதமாக நீரும் எதிர்பட்டு அவர்களுக்கு விரோதமாக ஈட்டியை ஓங்கி மறிப்பீராகன்னு சொல்லு.
என் ஆத்துமாவுக்கு நான் ஒரு ரட்சிப்பா இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பா. அப்போதான் எனக்கு சமாதானமும் சந்தோஷமா இருக்கும். ஜெபம் பண்ணி பாருங்களேன், நிச்சயமா கர்த்தர் உங்களை தப்புவிப்பார், பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார், சமாதானமா நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் தாமே நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உமது பிள்ளைகளை முடிசூட்டுவீராக. டேனியல், கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருக்கிறார், உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி உன்னை காப்பேன் என்று சொல்லுகிறார். ரோஜஸ், ஆண்டவருடைய கரம் உன்னை விட்டு விலகாது. தகப்பனே, உமது முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. தகப்பனே, உமது அன்பை விளங்க பண்ணுங்க. தகப்பனே, உம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டளிடுங்க. நீர்தாமே உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில விளக்கேற்றி நன்மையால திருப்தியாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.